திமுக வந்து கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்றாங்க. இவர் தான் முறுக்கிக்கிட்டு இருக்கிறாரே தவிர இவர் இவருக்கு புரிகின்ற மொழியில வந்து திமுக பதில் சொல்லணும். வெறும் அறிக்கை மட்டுமல்ல. அவங்க வந்து இப்ப அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால இவர் கவர்னர் என்பதை வந்து ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும், மசோதா அவர்கிட்ட தான் அனுப்பணும், இதெல்லாம் இருக்கு, அந்த புரோட்டோகால்லாம் வந்து செய்யுங்க. ஆனால் அரசியல் ரீதியாக அவரை வந்து கடுமையாக எதிர்க்கின்ற வேலையை வந்து செய்யணும். அநேகமா இப்ப முதலமைச்சரோ மற்றவர்கள்லாம் அறிக்கை விட்டுருப்பாங்களா என்னன்னு தெரியல, விட்டுருப்பாங்க. ஆனால் அது அறிக்கையோடு இல்லாமல் இது மக்கள் அரங்கில் இந்த அரசியல் வந்து கொண்டு போகப்படணும். எப்படி வந்து தமிழ்நாட்டை இவர்கள் திட்டமிட்டு, இப்ப வட இந்திய ஊடகங்கள் இந்த இங்கிலீஷ் மீடியாலாம் இது எப்படி இதை காமிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் தேசிய கீதத்தை அவமதிச்சிட்டாங்க, சட்டசபையில தேசிய கீதமே போடலை, இப்படிதான் இன்னைக்கு வந்து அங்கே ஹெட்லைன்ஸ் வந்து ஓடும். அதை வந்து புறக்கணிச்சுட்டு வந்து ஆளுநர் வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டார், இப்படிதான் வந்து போடும். அங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற சங்கிகளோ அல்ல விவரம் தெரியாத மக்களோ என்ன நினைப்பாங்க, தமிழ்நாட்டில் தேசிய கீதத்தை அவமதிச்சு இப்படிதானே போகும். அப்ப இவருடைய வேலை வந்து என்னன்னா இப்படி தமிழ்நாட்டை பற்றி இப்படி ஒரு சித்தரிப்பை வந்து கொண்டு போவது. ஆனா தமிழ்நாட்டுல இங்க ஏற்கனவே BJP க்கு வந்து ஒரு எதிர்ப்புணர்வு இருக்கு அப்படின்னு சொன்னா அதை அதிகப்படுத்துகின்ற வேலையை மனமும் வந்து R.என்.Ravi செஞ்சிட்டு இருக்காரு.